இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
தேவைப்பட்டா செங்கோட்டையனை வீழ்த்துறதுக்காக திமுக வேட்பாளரோடு கூட அதிமுக கரம் கோர்க்கும். எவ்வளவு கூப்பிட்டா அண்ணன் சேகர்பாபு கூப்பிட்டார்ல போனியாங்க? தவெகவை நசுக்கணுன்றதானே திமுக இவரை மட்டும் ஜெயிக்க வச்சிருவாங்களா? பஸ் ஒரு 10 கள்ள ஓட்டு போடுறான், நீங்க 5 போட்டுங்க, நாங்க 5 போட்டுக்கிறோம், தாவேக்கு மட்டும் ஒன்றும் போடக்கூடாது, டீல் போட்டுக்குவாங்க பாக்குறியா?
பாத்தீங்களா? திரும்ப இன்னொரு வாட்டி பாருங்களேன்.
தேவைப்பட்டா செங்கோட்டையனை வீழ்த்துறதுக்காக திமுக வேட்பாளரோடு கூட அதிமுக கரம் கோர்க்கும். திமுக வேட்பாளரோடு கூட அதிமுக கரம் கோர்க்கும்.
இப்ப என்ன புரியுது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு? சில நாட்களுக்கு முன்னாடி வந்து நம்ம லோயலாமணி அண்ணன் வந்து ஒரு பேட்டியில பேசியிருப்பாரு. அது கொஞ்சம் ட்ரோல் கண்டென்ட்டா மாதிரி நிறைய பேர் கலாச்சிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவர் சொன்னது நடக்குதா? கோபிச்செட்டிப்பாளையத்துல அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுக எந்த லெவலுக்கும் இறங்கி போகுன்றத யார் சொல்ல வச்சிருக்காங்க, யார் மூலியமா பேச வச்சிருக்காங்க பாத்தீங்களா? சவுக்கு சங்கர் மூலியமா சொல்ல வச்சிருக்காங்க. தேவைப்பட்டால் திமுக கூட கூட இவங்க கூட்டணி வச்சுப்பாங்களாம் தவெகவை தோக்கடிக்கிறதுக்கு. ஏண்டா அன்னைக்கு ஏதோ கலாச்சிங்க லோயலாமணியை போட்டு பாத்தீங்களா, தற்கூரி பேச தெரியுதா, மாட்டிக்கிச்சு பாரு, ட்ரோல் கண்டென்ட் சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே தற்கூரி வேலை தானே பாத்துட்டு இருக்கீங்க. இந்த காரணத்தை காட்டி தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே வெளியே வந்தாரு. அவர் வெளியே வந்து கொடுத்த முதல் பேட்டி என்ன? திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டானுங்க. ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு தவெகவை எப்படியாச்சும் தோக்கடிக்கணும்ன்ற ஒரு குறிக்கோளோட சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஆபத்துல ஒண்ணு குடிப்பாங்கன்னு தடம் படத்துல அருண் விஜய் ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், ஆபத்துன்னு வந்தா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துப்பாங்கன்னு. அந்த மாதிரி இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் அண்ணன் செங்கோட்டையன் வெளியே போனதற்கு பிறகு 3 பேர் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. யார் யார் யார்? திமுக, அண்ணா திமுக, நாய் தொக்கு சீமான் கட்சி. அந்த மான் ஊர்கா தொட்டு சாப்பிடுவார் பாரு அந்த கட்சி. அது 3 இப்ப ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு லொல் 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 பொழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் வந்து இந்த 2 பேர் கூட விட்டுருங்க, அதாவது திமுகவை விட்டுருங்க, அண்ணா திமுக விட்டுருங்க. அது வந்து இந்த தடவை வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சி. ஆல்ரெடி புறக்கணிச்சு தூக்கி போட்டு மிதிச்சு வச்சிருக்காங்க பாரு தமிழ்நாட்டு மக்கள். இந்த விவாத மேடை மக்கள் மன்றம் என்ற பேர்ல போயிட்டு தற்கூரி தற்கூரி தற்கூரின்னு பைத்தியகாரத்தனமா பேசுறதுல முதன்மைவாதியாக இருக்குது அந்த நாய் தொக்கு கட்சி. சாரி, நாய் தொக்கு நாய் தொக்குன்னே வருது, மான் ஊர்கா கட்சி. இந்த 3 பேர் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு தவெகவை எப்படி வீழ்த்த வேண்டும், எப்படி விஜயை வந்து வீழ்த்த வேண்டும் சொல்லி வியூகம் அமைக்கிற மாதிரி அமைச்சு போற இடம் எல்லாம் மொக்க வாங்கிட்டு வர வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமா உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? இவங்க அரசியலுக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி போக தயாரா இருக்காங்க. இவங்களுக்கு தேவை வெற்றி. அந்த மக்கள் கிட்ட நம்ம நல்லது பண்ணிருக்கோமா? இப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல போயிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டு ஒரு ஓட்டு கேட்க போறாருன்னா, அதை பாருமா, நான் இதை பண்ணிருக்கேன், நான் அதை பண்ணிருக்கேன், இயக்கம் மாறி இருந்தாலும் தலைவர்கள் மாறி இருந்தாலும் என்னோட சேவை தொடரும்னு போய் ஓட்டு கேட்பார். ஏன்னா 9 முறை எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காரு அந்த மனுஷன். அந்த தொகுதியில வந்து தொடர்ந்து அவர் ஜெயிக்கிறாருன்னா அவரோட செல்வாக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆசீர்வாதமும் அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தனால அவர் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், இவ்வளவு பிரச்சனைகள், தகுதி இல்லாத தலைமை இருந்தும் அந்த தொகுதியில அவர் ஜெயிக்கிறாருன்னா அந்த இடத்துல அவர் எவ்வளவு நல்லது பண்ணிருப்பாரு கேட்டு ஓட்டு வாங்க போறாரு. நீங்க போய் என்னன்னு ஓட்டு கேட்பீங்க? இவங்களோட நோக்கம் சூழ்ச்சி செய்தாவது, எப்படி சூழ்ச்சி செய்தாவது எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்ன்றதுதான் இவங்களோட முடிவு.